AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவின் பிறந்தநாளையொட்டி நெல்லை டவுனில் உள்ள நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவிலில் தொண்டர்கள் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். நெல்லை மாவட்டம் தச்சநல்லூரில் உள்ள வரம் தரும் வழிவிடு விநாயகர் கோவிலில் புரட்சித்தாய் சின்னம்மாவின் பிறந்தநாளையொட்டி தொண்டர்கள் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர். புரட்சித்தாய் சின்னம்மா நீடூழி வாழ வேண்டி அவரது பிறந்த நாளில் கழக தொண்டர்கள் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள காலவாக்கரை சக்திவேல் முருகன் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். கோவை மாவட்டம் சோமனூர் வழிகாட்டி விநாயகர் கோவிலில் சின்னம்மா பிறந்தநாளையொட்டி தொண்டர்கள் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். புரட்சித்தாய் சின்னம்மா பல்லாண்டு நலமோடு வாழ வேண்டும் என வாழ்த்து தெரிவித்த பொதுமக்கள் புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையில் AIADMK தொண்டர்கள் ஒன்றிணைந்து வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவின் பிறந்தநாளை கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். வடசென்னை மாவட்ட நிர்வாகிகள் சார்பில் சென்னை போயஸ் கார்டன், ராயப்பேட்டை, கொளத்தூர், திருவிக நகர், பெரம்பூர், அயனாவரம் உள்ளிட்ட பகுதிகளில் தொண்டர்கள் சுவரொட்டிகளை ஒட்டி புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். திருப்பூர் மாவட்டம் காலேஜ் ரோடு ஹவுசிங் யூனிட்டில் உள்ள அரசரடி செல்வ விநாயகர் திருக்கோவிலில் புரட்சித்தாய் சின்னம்மா பெயரில் அர்ச்சனை செய்த பக்தர்கள் பொதுமக்களுக்கு சர்க்கரை பொங்கலை அன்னதானமாக வழங்கி மகிழ்ந்தனர்.
ஏகதந்தாய விக்னவிநாசனே ஸ்ரீ கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம்.